இந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்காக எத்தனை பாடுகள், துயரங்கள் எல்லாம் எதற்காக என்றால், ஏளனப்படுத்தப்பட்டார், அவமானப்படுத்தப்பட்டார், சிறுமைப்படுத்தப்பட்டார், சாட்டையால் அடிக்கப்பட்டார், முள்முடிகளால் எத்தனை வேதனை, நொறுக்கப்பட்டார், கசப்பான காடியை குடித்தார். ஏன் என்றால் அவர் நம்மீது கொண்ட அன்பினால். புனித பிரான்சிஸ் அசீசியார் மிக அழகாக சொல்வார், அன்பு அன்பு செய்யப்படவில்லை. இந்த உலகம் வாழ வேண்டும், இந்த உலகம் நல்வாழ்வை பெற வேண்டும் என்பதற்காக அன்பு என்ன என்றால் ஆண்டவரிடம் மட்டுமே கேட்டு பாருங்கள். இரண்டு கைகளையும் விரித்து இந்த அளவுக்கு நான் அன்பு செய்கிறேன் என்று சொன்ன அன்பு அன்பு செய்யப்படவில்லை. இன்றைய நாள் அன்பை நமக்கு கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கிறது.